இந்த புத்தாண்டை தித்திக்கும் இனிப்போட வரவேற்கலாம். செட்டிநாடுல நடக்கிற எல்லா ஃபங்க்ஷன்லையும் கவுனி அரிசி இனிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். கவுனி அரிசி இனிப்பு பண்ணுறதுக்கு ஒரு கப் கவுனி அரிசி எட்டு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு இதோடவே ஊற வச்சிருக்க தண்ணி நாலு கப் சேர்த்துக்கோங்க. மூணு விசில் வந்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் பத்து நிமிஷமாக வச்சுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அரிசி இந்தளவு நல்லா வெந்துடும். ஒருவேளை உங்களுக்கு அரிசி வேகலைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி மத்து இல்லாட்டா மேஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. மசிச்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு கப் சர்க்கரை சேர்க்குறேன். செட்டிநாடுல பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை தான் சேர்ப்பாங்க. உங்களுக்கு விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்க்கும் போது இதோட டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசமாகும். சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா கலந்துட்டு
நல்லா இந்த பதத்துக்கு திக்கானதுக்கு அப்புறமா நெய்யில் வறுத்த முந்திரி சேர்த்துட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
செட்டிநாடுல பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷன்லையும் பந்தி பரிமாறும் போது இந்த கவுனி அரிசி இனிப்பு கண்டிப்பாக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.